வணக்கம், என் பெயர் மருத்துவர் பிரபா. மகளிர் மற்றும் மகப்பேறு நல மருத்துவராக விம்ஸ் மருத்துவமனையில் பணியாற்றி வருகிறேன். கருத்தரித்த பெண்களிடையே இருக்கிற ரத்த சோகையை பற்றி தான் பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரௌண்ட் ஐம்பது சதவீதம் கருத்தரித்த பெண்களிடையே ரத்த சோகை காணப்படுகிறது. கருத்தரித்த சமயத்துலதான் அந்த மகளிர் வந்து முதன்முறையா வந்து டாக்டரை பாக்குறாங்க, விசிட் பண்றாங்க. ஸோ அப்ப முதல் முறையா அவங்களுக்கு டெஸ்ட் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி பேரு அனீமியான்னு சொல்றப்பட்ட ரத்த சோகையில தான் இருக்காங்க. ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்க ரத்த சோகை வந்து நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா, இவன் இந்த மகளிர் அனைவருமே வந்து வளரிலும் பெண்கள், அதாவது அடலசன்டா இருக்கிற காலகட்டத்திலேயே அவங்களுக்கு இருக்கிற அந்த அனீமியாவை, ரத்த சோகையை நம்ம வந்து கண்டறிஞ்சு அதுக்கான முறையான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு அவங்க ரத்த சோகையுடன் பிரெக்னென்ட் ஆகிறத தவிர்க்கலாம். ஏன் வந்து இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டா வந்து நம்ம பேசுறோம், ஏன் ரத்த சோகை வந்து பிரெக்னென்ட் காலத்துல இருந்தா என்ன அப்படின்னா, கர்ப்ப காலத்துல அவங்களோட ஹெல்த்தும் பாதிக்கப்படும், அவங்க வயிற்றுல இருக்கிற கரு குழந்தையோட ஹெல்த்லயும் மிக அதிகமான பாதிப்பை உண்டாக்கும். நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து குழந்தை பிறக்கும் போதும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அம்மாவுக்கும் வரும், குழந்தைக்கும் வரும். ஸோ இந்த அனீமியாவோட இருக்கிற பிரெக்னென்ட் மதர்ஸ்க்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வந்து குறைமாத குழந்தைகளாகவும் அம்மாவுக்கு ஒழுங்கா பால் சுரக்கிறதும் சுரக்காது. ஸோ அவங்களுக்கு சரிவர குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்தும் கிடைக்காது. ஸோ இந்த அனீமியா அவங்கள மட்டும் பாதிக்கல, இந்த ரத்த சோகை அவங்களோட அடுத்த சந்ததியருக்கும் வந்து அந்த பாதிப்பை உண்டாக்குது. இதை நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த தாய்மார்கள் வளரிலும் காலத்துல, அதாவது அடலசன்ட் பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே, ஃபேன்சியா சொன்னா டீனேஜ் டைம்லயே அவங்களுக்கு ரத்த சோகை இருக்கா அப்படிங்கறத எல்லா கண்டறிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆகிற காலத்துல நல்ல ஆரோக்கியமா பிரெக்னென்ட் ஆகி அவங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளும் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வழிவகுக்கும். ரத்த சோகை இந்த மாதிரி கேர்ள்ஸ் கிட்ட இருக்கு, டென் டு எயிட்டீன் இயர்ஸ்ல இருக்க கேர்ள்ஸ்க்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம என்னெல்லாம் சிம்டம்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வழக்கத்தை விட வந்து ரொம்ப சோர்வடைஞ்சு காணப்படுவாங்க. நல்லா படிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணோ குழந்தையோ வந்து திடீர்னு படிப்புல வந்து லேக் ஆவாங்க. எப்ப பாரு எனக்கு கிளாஸ் ரூம்ல தூக்கமா இருக்கு, ரொம்ப சோர்வா இருக்கு, என்னால கவனம் படிப்புல கவனம் செலுத்த முடியல அப்படிங்கிற மாதிரியான சிம்டம்ஸை சொல்லுவாங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஆக்டிவா விளையாண்டுட்டு இருந்தாங்கனாவே ரொம்ப உடல் சோர்வாயிடுச்சுன்னு வந்து வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப வெளிர்ந்து வெள்ளையா காணப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ், அதுவும் புதிதா ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு வந்து பெண்களுக்கு என்னன்னா ஏற்கனவே ரத்த போக்குங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு மூணு நாலு மாசம் பீரியட்ஸ் வராம இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும், டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் பரி வந்து ப்ளீடிங் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தா என்ன ஆகும்னா உடல்ல இருக்க ரத்தம் எல்லாமே குறைந்து ரத்த சோகை வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்கு, அறிகுறிகள் இருக்கு அப்படின்னா அது அவர் அவங்கள உடனடியா வந்து அவங்க பேரண்ட்ஸ் கண்டுபிடிச்சி மகளிர் நல மருத்துவர்கிட்டயோ இல்ல குழந்தைகள் நல மருத்துவர்கிட்டயோ அணுகி அதுக்கு முறையாக அனீமியா இருக்கா, ரத்த சோகை இருக்கா, இல்ல இந்த அதிகமான உதிரப்போக்குக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை கொடுத்து ரத்த சோகை இருந்தா சரி செய்யறதுக்கு குடிக்கிற மருந்து மாத்திரைகளை கரெக்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வளரிளம் காலத்திலேயே வந்து ரத்த சோகையை அவங்களுக்கு சரி செஞ்சு அந்த பெண்கள் ரத்த சோகையுடன் கருத்தரிப்பதை நம்ம தவிர்க்கலாம். இந்த வளரிளம் பெண்கள்ல எப்பவுமே வந்து நம்ம வருமுன் காப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இந்த வளரிளம் காலத்திலேயே ரத்த சோகை வராம இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை அவங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இது குழந்தைகளும் சரி பெற்றோர்களும் சரி முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். முதல் விஷயம், மேக்சிமம் மோஸ்ட் காமனா ரத்த சோகை வர்றது நம்ம இந்தியால காரணம் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, ஊட்டச்சத்து குறைபாடுனால மட்டும்தான் வந்து மோஸ்டா ரத்த சோகை வருது. ஸோ இந்த ஊட்டச்சத்து குறைபாடை தவிர்க்கிறதுக்கு அவங்க உணவுல என்னெல்லாம் எடுத்துக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும். Iron, B twelve and folic acid இந்த டெஃபிஷியன்சி, இந்த இந்த ஊட்டச்சத்துக்கள் குறைபாடா இருக்கும்போது ரத்த சோகை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ஊட்டச்சத்தை இருக்கிற மாதிரியான உணவுகளை நீங்க உங்க குழந்தைகளிடையே எடுத்துக்கிறதுக்கு நீங்க ஊக்கப்படுத்தணும். நீங்களும் வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ இந்த ஊட்டச்சத்து இருக்கிற மாதிரி உணவுகளை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது. ஏன்னா நீங்க டைரக்டா ஒரு இது இரும்பு சத்து இருக்கிற உணவு, இந்த ஃப்ரூட் எடுத்துக்கோ, இந்த டேட்ஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்க இதே டேட்ஸை வந்து வேற மாதிரி வந்து ஒரு ஹனி சேர்த்து ஒரு ஸ்வீட்டாவோ இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாக்குறதுக்கு ப்ளீசிங்கா இருக்கும். அதை எடுத்துக்கிறதுக்கு அவங்கள வந்து நம்ம ஈஸியா எடுத்துக்க வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை நீங்க வந்து இது பண்ணணும். என்ன மாதிரி உணவுகள் சேர்த்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இதை சுத்தி ஈஸியா வந்து அயன் ரிச் ஃபுட்ஸ் நிறையவே இருக்கு. நம்ம ஒரு கிராமத்துல வில்லேஜ்ல இருக்கவங்களும் சரி, ஸோ ஈஸியா நம்ம டே டே டு டே லைஃப்ல எடுத்துக்கிற மாதிரியான அயன் ரிச் ஃபுட்ஸ் ஒன்றும் இல்லை. கிரவுண்ட்நட்ல இருக்கலே ஹையஸ்ட் இது இருக்கு. சுகருக்கு பதிலாக பனை வெல்லம், பனம் கல்கண்டு யூஸ் பண்ணுங்க. இதுல வந்து ரொம்ப ஹை அயன் கண்டென்ட் இருக்கு. இப்போ கீரைகள் வாரத்துல ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் ஆவது உணவுல வந்து கீரைகளை வந்து அதிகமா சேர்த்துக்கணும். Then fruits and vegetables, green vegetables எல்லாத்துலயுமே வந்து இருக்கிற எல்லா விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து குழந்தைங்களை ஊக்கப்படுத்துங்க. என்னெல்லாம் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே இந்த டீ காஃபிஸ் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ், ஆயிலில் பொரிச்ச மாதிரி சிப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது, தென் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஸ்வீட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிறத வந்து குழந்தைங்களுக்கிடையே தவிர்க்கிறது நல்லது. ப்ரொஃபைலாக்டிக் அயன் சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து யூஸ்வலா வாரம் வாரம் அயன் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்களே சொல்லி அனுப்பணும் குழந்தைங்கிட்ட, அதை கண்டிப்பா எடுத்துக்கணும். அது வந்து என்னன்னா ப்ரொஃபைலாக்டிக்கா நம்ம வந்து இரும்புச்சத்து குறைபாடு இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டறியல முடியலனாலும் இதை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஏதாவது மீன் மைல்டு அனீமியாலாம் இருந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து தானா கரெக்ட் ஆகும். ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை குடல் புழு நீக்கிறதுக்கான மரு மா மாத்திரை கொடுப்பாங்க. அதையும் கண்டிப்பா எடுத்துக்க சொல்லுங்க. ஸோ இந்த ப்ரொஃபைலாக்டிக்கா கொடுக்குற மெடிசின்ஸையும் எடுத்துக்கிட்டு ஒழுங்கான கீரை, காய்கறிகள், ஃப்ரூட்ஸ், நம்மளை சுத்தி விளையிற பருப்பு வகைகள், இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்டா இரு இரும்பு சத்து இருக்கிறது வந்து ஈரல். ஈரல் வாரத்துல ஒரு முறையோ இருமுறையோ ஈரல், இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டா வந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுனால வர ரத்த சோகையை தவிர்க்கலாம். நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து ஒபிசிட்டிங்கிற ப்ராப்ளமும் இருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம physical inactivity and food habits. எக்ஸசிவா வந்து தேவையில்லாத உணவுகளை வந்து குழந்தைகளிடையே வந்து அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா பார்த்து ஆசைப்படுறாங்கிறதுக்காக நம்மளும் வாங்கி கொடுத்துட்டே இருக்கோம். ஆனா எது தேவையோ, எது ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளோ அதை வந்து அதை சாப்பிடுற அளவு வந்து ரொம்ப ரொம்ப குறையுது. நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாலும் நல்லது சாப்பிட்றாங்களாங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப கவனிச்சு பார்க்கணும். என்னெல்லாம் சாப்பிட்றாங்கிறத கவனிக்கணும். இன்னொரு விஷயம், செடன்ட்ரியா, அதாவது உட்கார்ந்த இடத்துலயே இருந்து செய்யக்கூடிய வேலைகளை தான் நம்ம நிறைய பண்றோம். இப்போ ஸ்கூல்லையும் வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. தென் காலேஜ் என்ட்ரு ஆகிறோம், இந்த டைம்லயும் வந்து நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது ரொம்ப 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 மினிமலைஸ் ஆயிட்டு இருக்கு. வீட்லயும் முன்னாடி காலத்துல இருந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்யறது இல்லை. ஸோ வீட்டுக்கு போனா ரெஸ்ட் எடுக்கிறோம், தூங்குறோம், இந்த மாதிரி வந்து ஒரு செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல தான் இந்த காலகட்டத்துல இருக்க குழந்தைகள் எல்லாமே வந்து பின்பற்றிட்டு வராங்க. உடல் பருமனால நமக்கு என்ன பிரச்சனை வரும் வளரிளம் பெண்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றப்படுற இன்சுலின் ஒழுங்கா வேலை செய்யாது. ஸோ இன்சுலின் ஒழுங்கா வேலை செய்யலை அப்படின்னா சினமுட்டப்பை இருக்கிற சினமுட்டப்பையில இன்சுலின் ஒழுங்கா வேலை செய்யாததுனால பிசிஓஎஸ்ன்னு சொல்றப்படுற நீர்க்கட்டி வரும். ஸோ இந்த நீர்க்கட்டினால என்ன ஆகும் அப்படின்னா அவங்க மாதவிடாய் ஒழுங்கா சீரான இன்டர்வல்ல, அதாவது ரெகுலரா மாதம் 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 ஒரு முறை மாதவிடாய் ஆகிறது சீரான இன்டர்வல்ல ஆகாம தள்ளி போக ஆரம்பிக்கும். ஒரு மூணு மாசம் நாலு மாசம் பீரியட்ஸே ஆகாம இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், திடீர்னு ஒரு நாள் பீரியட்ஸ் ஆயிட்டு பத்து நாள் இருபது நாள் அவங்களுக்கு ப்ளீடிங் ஆயிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ஃபுட், உணவு பழக்க வழக்கங்களை நல்ல ஹெல்தியான உணவுகளை வந்து அதிகப்படுத்தணும், அவங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் அதிகப்படுத்தணும். ஸோ இது ரெண்டும் இருந்தா அப்படின்னா இந்த ரெண்டையுமே வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இது ரெண்டும் இருந்தா அவங்களோட உடல் பருமனை ஈஸியா குறைக்கலாம். அவங்க இந்த பிசிஓஎஸ் ரிலேட்டட் மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸும் வந்து குறையும். இது மூலமா நான் சொல்றது என்னன்னா, வளரிளம் பெண்களுடைய நலனை பேணி காத்தோம் அப்படின்னா கருத்தரிக்கும் தாய்மார்களும் வந்து நலமா இருப்பாங்க, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளும் நலமான வளமான குழந்தைகளா இருக்கும். ஸோ இந்த இடத்துல அடலசன்ட் ஏஜ் குரூப்லயே வந்து நம்ம ரத்த சோகை வராம எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடும் இல்லாம ஆரோக்கியமான வளரும் பெண்களா நம்ம வளர்ந்தோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் அடுத்த சந்ததியர், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வழிவகுக்கும்.